உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தீபம் ஏற்றினாலே மன அழுத்தம் குறையும், குடும்பத்துக்கு அமைதியும் சுபீட்சமும் கிடைக்கும். கண்களை மூடி இரண்டு நிமிடம் வேண்டினால் வேண்டுதல்கள் நிறைவேறும். லக்ஷ்மி கடாட்சம் இல்லத்தில் எப்போதும் நிலைத்திருக்கும். நமது முன்னோர்கள் நாள் தவறாமல் காலையும் மாலையும் விளக்கேற்றி வந்தனர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதற்கு என்ன காரணம்? கட்டாயம் விளக்கேற்ற அறிவுறுத்துவதன் தத்துவம் என்ன? ஒரு சிலர் காலையில் மட்டும் விளக்கு ஏற்றுவார்கள், ஒரு சிலர் மாலையில் மட்டும் விளக்கு ஏற்றுவார்கள், இன்னும் பலர் வெள்ளிக்கிழமை மட்டும் விளக்கு ஏற்றி வைப்பார்கள். இவ்வாறு விளக்கு ஏற்றுவதற்கு அவர் அவர்களுக்கு வசதியாக இருக்கும் நேரத்தையும் சாஸ்திரத்தையும் கடைபிடிப்பார்கள். உண்மையில் காலை மாலை இருவேளையும் விளக்கு ஏற்ற வேண்டுமா? ஏன் ஏற்ற வேண்டும்? எத்தனை மணிக்கு ஏற்ற வேண்டும்? எத்தனை மணி நேரம் ஏற்ற வேண்டும் என்று இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம், வாருங்கள். நீங்க இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம் முன்னோர்கள் காலையும் மாலையும் தவறாமல் விளக்கு ஏற்றி வந்தாங்க. அந்த காலத்துல விவசாயத்துக்கு போற குடும்ப தலைவர்கள் காலை வேலைக்கு போறதற்கு முன்பாக சூரிய பகவானை வணங்கிட்டு வீட்டுல விளக்கேற்றுவாங்க. மாலையில் வீடு திரும்பும் போது மறுபடியும் விளக்கு ஏற்றுவாங்க. இது ஒரு சாதாரண பழக்கம் இல்ல. உடல் மனம் தெளிவு பெறவும் நல்ல சக்தி சேரவும் உதவி செய்தது. காலையில் ஏத்தும் விளக்கு சந்திரன் போயிட்டு சூரியன் வர்ற நேரத்தை குறிக்கும். இதை அருணோதய நேரம் என்பர். இந்த அருணோதய நேரத்தில் தீபம் ஏற்றினா உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த நேரத்தில் பூக்கள் மலர்கின்றன, மரங்களும் உயிர் பெறுகிறது. இதே நேரத்தில் நம் வீட்டில் தீபம் ஏற்றினால் நல்ல சக்திகள் நம்மை சுற்றியே நிற்கும், மூதேவி நுழைய முடியாது. அதே மாதிரியாக மாலை நேர விளக்கு சூரியன் மறையும் போது சந்திரன் வெளிவர்ற நேரத்தை குறிக்கும். இந்த நேரத்தில் நாம் தீபம் ஏற்றினால் லக்ஷ்மி அம்பாள் நம் இல்லத்துக்குள் வருவாங்க. அஷ்டலக்ஷ்மிகளின் அருளால் வீட்டில் செல்வ வளம் சேரும். அறிவியல் விளக்கப்படி பார்த்தால் சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டுமே நம் உயிரின் ஆதாரம். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சந்திரனையும் சுற்றி வரும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் பூமி சூரியனோடு நேராக இருக்கும். மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பூமி சந்திரனோடு நேராக இருக்கும். ஆகவே அந்த நேரத்தில் நாம் தீபம் ஏற்றினால் சூரிய சக்தியும் சந்திர சக்தியும் வீட்டிற்குள் பரவும். அது எவ்வாறு பரவும் என்பது தெரியுமா? விளக்கில் எரியும் எண்ணெயோட நறுமணம் சூரிய சந்திர கதிர்களின் சக்தியுடன் கலந்துவிட்டு வீடு முழுக்க பரவி நம் மனதையும் உடலையும் புத்துணர்வு பெறச் செய்கிறது. இதுவே அந்த தீபத்தின் ரகசியம். எத்தனை மணி நேரம் விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் சரியாக ஒரு மணி நேரம் விளக்கு ஏற்றினாலே போதுமானது. காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மட்டுமே. வீட்டில் சாதாரணமாக ஒரு மணி நேரம் மட்டுமே விளக்கு ஏற்றுவோம். ஆனால் கோவில்களில் எப்போதும் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும்.
ஏனென்றால் நம் வீடு என்பது ஒரு திசையை மட்டுமே கொண்ட அமைப்பு. கோவிலின் அமைப்பு எல்லா திசைகளிலும் திறந்தது. அங்கே இருக்கும் பிராணவாயு, அதாவது உயிர் சக்தி, எப்போதும் நிலைத்திருக்கணும் என்பதற்காகவே இறைவன் துயில் கொள்ளும் நேரம் தவிர என் நேரமும் தீபம் எரிய வைக்கிறார்கள். நண்பர்களே, விளக்கு ஏற்றுவது ஒரு சடங்கோ விதியோ இல்லை. அது நம் வாழ்க்கையை அமைதியாகவும் வளமாகவும் மாற்றும் ஒரு பழக்கம். எத்தனை பிஸியாக இருந்தாலும் காலையிலும் மாலையிலும் ஒரு நிமிடம் நேரம் ஒதுக்கி தீபம் ஏற்றுவோம். தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிற்க நமக்கு வேண்டிய அனைத்தும் நிறைவேறும். இவ்வாறு நாம் காலையும் மாலையும் தீபம் ஏற்றும் முறையையே ஆறு மணி பொழுதில் அன்னை வருவாள், இறைவன் நம்மை வலம் வருவான் என்று தெரிவித்தார்கள். நீங்க எப்பவெல்லாம் உங்க வீட்டுல விளக்கு ஏத்துறீங்கன்னு உங்களால முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன நாட்களில் என்ன நேரத்தில் இந்த தெய்வத்திற்கு விளக்கு ஏற்றினால் நல்லது கிடைக்கும் என இனிவரும் நாட்களில் நாம் பார்க்கலாம். இது மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து கேட்கறதற்கு நம்மோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நான் சொன்ன தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.